அஞ்சு கமா ரெண்டு என்ற புள்ளியிலிருந்து ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஏழு y square is equal to பதினாலு என்ற நீள்வட்டத்திற்கு வரையப்படும் தொடுகோடுகளின் சமன்பாடுகளை காண்க. ஃபர்ஸ்ட் நாம வந்து கொடுக்கப்பட்ட நீள்வட்டத்தின் சமன்பாடு எழுதிக்கலாம். ஸோ ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஏழு y square is equal to பதினாலு. ஓகே, ஸோ நமக்கு இதனுடைய பொது வடிவத்துக்கு மாத்திரக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அது பதினாலால் நாம் வந்து வகுக்கணும் எல்லா டைமையும். ஸோ அப்போ என்னது ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் பை பதினாலு ப்ளஸ் ஏழு ஒய் ஸ்கொயர் பை பதினாலு is equal to பதினாலு பை பதினாலு ஒன்று. ஸோ இப்போ வந்து என்னது இது கேன்சல் ஆகி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை ஏழு plus y square divided by ரெண்டு is equal to ஒன்று. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா a square is equal to ஏழு, b square is equal to ரெண்டு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நீள்வட்டத்தை நமக்கு தேவையான ஃபார்மெட்டுக்கு மாற்றிருக்கோம், அவ்வளோதான் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நீள்வட்டத்திற்கான தொடுகோடுகளின் சமன்பாடு வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு அதுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், அதை எழுதிக்கலாம். அதாவது y is equal to mx plus c என்ற கோடு நீள்வட்டத்தின் தொடுகோடாக இருக்க நிபந்தனை என்ன அப்படின்னா வந்து c square is equal to a square m square plus b square. Okay, so இதுதான் வந்து நமக்கு தேவையான நிபந்தனை. ஓகே, ஸோ நமக்கு இங்கே தேவை என்ன அப்படின்னா வந்து தொடுகோட்டில் m வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து c கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ இங்கே m மட்டுமே கண்டுபிடிச்சா போதுமானது. ஏன் அப்படின்னா வந்து c வந்து என்னது in terms of m a பில தான் இருக்குது. ஸோ ஏபி ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ m தெரிஞ்சது அப்படின்னா நம்மளால சியும் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ நம்ம இப்போ முதல் வேலை வந்து என்னது m கண்டுபிடிக்கிறதா. நம்ம கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த கோடானது, அதாவது இந்த கோடானது வந்து நமக்கு நீள்வட்டத்துக்கு தொடுகோடு, மேலும் அது வந்து என்னது அஞ்சு கமா ரெண்டு அப்படிங்கிற புள்ளி வழி செல்கிறது. ஓகே, ஸோ அப்போ வந்து என்னது இந்த புள்ளி வந்து என்னது இந்த கோடை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஓகே, அதாவது எக்ஸுக்கு பதிலாக அஞ்சு ஒய்க்கு பதிலாக ரெண்டு போட்டோம் அப்படின்னா இந்த சமன்பாடு என்னது சாட்டிஸ்ஃபை ஆகும். ஓகே, ஸோ இப்போ அதை தான் பண்றேன் நான். ஒய் is equal to ரெண்டு is equal to M, எக்ஸுங்கிறது என்னது அஞ்சு பிளஸ் இங்க சி அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க இங்க இருக்குது c square is equal to a square m square plus b square அப்படின்னா c அப்படிங்கிறது plus or minus square root of a square m square plus b square. Okay, so இப்போ நம்ம வந்து இங்கே plus or minus square root of a square, a square value என்னது நமக்கு ஏ ஸ்கொயர் வேல்யூ நமக்கு தெரியும், அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ஏழு எம் ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயருங்கிறது ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே ரூட் இருக்குது, அதனால இந்த டைம் இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ ரெண்டு மைனஸ் அஞ்சு m is equal to plus or minus square root of ஏழு எம் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு. நம்ம என்ன பண்ண போறோம்னா இருபுறம் வர்க்கப்படுத்த போறோம். வர்க்கப்படுத்தினால என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு மைனஸ் அஞ்சு m the whole square is equal to இங்கே வந்து என்னது பிளஸ் ஆர் மைனஸும் கேன்சல் ஆயிரும், ரூட்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஏழு எம் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு அப்படின்னு கிடைக்கும்.
இப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா என்னது, ரெண்டு ஸ்கொயருங்கிறது நாலு ப்ளஸ் அஞ்சு ஸ்கொயருங்கிறது வந்து இருபத்தஞ்சு எம் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு. ஸோ இரஞ்ச பத்து பதிரெண்டா இருபது எம் is equal to ஏழு எம் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு. ஓகே, ஸோ எல்லாத்தையும் ஒரே சைடு கொண்டு வந்துடலாம். இங்கே இருபத்தஞ்சு எம் ஸ்கொயர், இங்கே ஏழு எம் ஸ்கொயர். ஸோ இருபத்தஞ்சில் ஏழு போயிடுச்சு அப்படின்னது பதினெட்டு எம் ஸ்கொயர். ஓகே, மைனஸ் இருபது எம். ஸோ இங்கே ப்ளஸ் நாலு இருக்குது, இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் ரெண்டாக மாறிடும். ஸோ நாலு மைனஸ் ரெண்டுங்கிறது ரெண்டு. ஸோ ப்ளஸ் ரெண்டு is equal to zero. இதில் எல்லா டைமும் என்னது ரெண்டால் வந்து என்னது வகுப்படும். ஸோ அதனால் சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஒன்பது எம் ஸ்கொயர் மைனஸ் பத்து எம் ப்ளஸ் ஒன்று is equal to பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இந்த இருபடி சமன்பாடுல வந்து நம்மளால எம் கண்டுபிடிக்க முடியும். எம் கண்டுபிடிக்கிற என்ன பண்ணுவோம், இந்த ஒன்பதையும் ஒன்னையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், ஒன்பது அப்படின்னு கிடைக்கும். இந்த ஒன்பது என்னது ரெண்டு நம்பராக நம்ம பிரிக்க போகிறோம். என்ன கண்டிஷனோட பிரிக்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இது ரெண்டையும் பெருக்கும் போது என்னது ஒன்பது கிடைக்கணும், கூட்டும் போது இந்த நடுவில் உள்ள மைனஸ் பத்து கிடைக்கணும். ஓகே, ஸோ நமக்கு தேவையான நம்பர் என்னது மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்பது. ஸோ ரெண்டையும் பெருக்கும்போது ப்ளஸ் ஒன்பது கிடைக்கும், கூட்டும் போது மைனஸ் பத்து கிடைக்கும். ஸோ இப்போ வந்து என்னது இந்த நடுவில் உள்ள டேர்மை பிரித்து எழுதிக்கலாம். ஒன்பது எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது எம் மைனஸ் எம் ப்ளஸ் ஒன்று is equal to பூஜ்ஜியம். இப்போ வந்து என்னது இந்த ரெண்டு டேர்ம்ல இருந்து காமனாக ஒன்பது எம் வெளியே எடுத்தோம் அப்படின்னா இந்த மொதல் டேர்ம்ல எம் மட்டும் இருக்கும், மைனஸ் ஒன்று. இங்கே ரெண்டு டேர்ம்ல இருந்து என்னது நான் ஒரு மைனஸ் வெளியில் எடுக்கிறேன். ஸோ இங்கே வெறும் எம் மட்டும் இருக்கும். இங்கே ப்ளஸ் அப்படிங்கிறது என்னது மைனஸ் பெருக்கல் மைனஸ், ஒரு மைனஸ் வெளியே எடுத்தா மீதி ஒரு மைனஸ் இருக்கும். ஸோ மைனஸ் ஒன்று is equal zero. இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ல எம் மைனஸ் ஒன்றுங்கிறது காமனாக இருக்குது. ஸோ எம் மைனஸ் ஒன்று வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா மொதல் டேர்ம்ல நைன் எம், இங்கே மைனஸ், அப்புறம் இங்கே ஒன்று இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது ரெண்டு நம்பரை பெருக்கும்போது பூஜ்ஜியம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் வந்து பூஜ்ஜியமாக இருக்கணும். ஸோ எம் மைனஸ் ஒன்று பூஜ்ஜியமாக இருக்கணும், அல்லது ஒன்பது எம் மைனஸ் ஒன்றுங்கிறது பூஜ்ஜியமாக இருக்கணும். எம் மைனஸ் ஒன்று is equal to பூஜ்ஜியம் அப்படின்னா எம் is equal to ஒன்று, அல்லது இங்கே ஒன்பது எம் is equal to ஒன்று which implies m is equal to ஒன்று பை ஒன்பது. ஸோ நமக்கு இப்போ இங்கே ரெண்டு எம் கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு சி ஸ்கொயர் தெரியும். என்ன தெரியும் சி ஸ்கொயர் அப்படிங்கிறது? C square is equal to A square M square plus B square அப்படின்னு தெரியும். Okay, this is equal to A square அப்படிங்கிறது என்னது ஏழு, எம் ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது ஒரு ஒரு கணக்கு தனியாக கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் எம் ஈக்குவல் டு ஒன்னுக்கு நம்ம வந்து சி ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். So C square is equal to A square மதிப்பு என்னது நமக்கு ஏழுன்னு தெரியும். இங்கே எம் ஸ்கொயருங்கிறது ஒன்றுன்னு தெரியும். ஸோ ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிறது ரெண்டு. So this is equal to ஒன்பது. C square is equal to ஒன்பது. ஸோ அதுலேருந்து என்னது C is equal to plus or minus மூணு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது C square is equal to A ஸ்கொயருங்கிறது என்னது ஏழு, எம் ஸ்கொயருங்கிறது என்னது ஒன்று பை ஒன்பது அப்படிங்கும்போது நமக்கு அதனுடைய ஸ்கொயர் வந்து என்னது ஒன்று பை எண்பத்தி ஒன்று. ஏன்னா ஒன் ஒம்பது ஸ்கொயர் வந்து என்னது எண்பத்தி ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயர் அப்படிங்கிறது என்னது நமக்கு ரெண்டு. ஸோ இப்போ வந்து என்னது எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்னது இங்கே எண்பத்தி ஒன்று, இங்கே ஏழு ப்ளஸ் இங்கே ரெண்டு எண்பத்தொன்று எவ்வளவு நூற்றி அறுபத்தி ரெண்டு.
ஸோ நமக்கு ஒன்று தெரியும், நூற்றி அறுபத்தொன்பது பை எண்பத்தி ஒன்று. So c square is equal to நூற்றி அறுபத்தி ஒன்பது பை எண்பத்தி ஒன்று. ஸோ அதுலேருந்து சி அப்படிங்கிறது என்னது? ப்ளஸ் ஆர் மைனஸ் பதிமூணு பை ஒன்பது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே c is equal to plus or minus மூணு, இங்கே சி is equal to பதிமூணு பை ஒன்பது. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது? Y is equal to mx plus தான் formula. Okay, so first m equal to ஒன்று இருக்கும்போது நமக்கு ரெண்டு சமன்பாடு கிடைக்குது. அதாவது y is equal to ஒன்று எக்ஸ் பிளஸ் மூணு அப்படின்னு ஒரு சமன்பாடு, y is equal to ஒன்று எக்ஸ் மைனஸ் மூணு அப்படின்னு ஒரு சமன்பாடு. ஓகே, ஸோ இதை நம்ம ஃபார்மேட்டுக்கு எழுதிக்கலாம். So x minus y plus three is equal to zero. இது வந்து என்னது? X minus y minus three is equal to zero. Okay, இங்கே எம் ஈக்குவல் டு ஒன்று பை ஒன்பதுங்கும் போது அப்பையும் சியில் ரெண்டு வேல்யூ இருக்குது. ஸோ அதில் ஒரு ரெண்டு சமன்பாடு கிடைக்கும் நமக்கு. இங்கே y is equal to ஒன்று பை ஒன்பது எக்ஸ் பிளஸ் பதிமூணு பை ஒன்பது. ஓகே, ஸோ நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே ஒன்பது எல்சிஎம் எடுத்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் எக்ஸ் மைனஸ் ஒன்பது ஒய் பிளஸ் பதிமூணு is equal to zero அப்படின்னு கிடைக்கும். அடுத்து இன்னொரு சமன்பாடு என்னது? Y is equal to x by ஒன்பது மைனஸ் பதிமூணு பை ஒன்பது. ஸோ இது வந்து என்னது நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸ் மைனஸ் ஒன்பது ஒய் மைனஸ் பதிமூணு is equal to zero. Okay, so நமக்கு இந்த நாலுமே ஆன்சரா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த கோடானது நமக்கு இந்த அஞ்சு கமா ரெண்டு அப்படிங்கிற புள்ளி வழி செல்கிறது. ஸோ அப்போ வந்து என்னது இதை சாட்டிஸ்ஃபை பண்ணி நாம் செக் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இந்த மொதல் சமன்பாடுக்கு வந்து செக் பண்ணலாம். எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? அஞ்சு போடணும். ஒய்க்கு பதிலாக என்ன பண்ணணும்? ரெண்டு போடணும். ஸோ அஞ்சு மைனஸ் இரண்டு அது வந்து என்னது மூணு ஆயிடுச்சு. ஸோ மூணு பிளஸ் ஒன்று is equal to zero. So அப்போ வந்து என்னது இது வந்து கிடையாது. அதுக்கப்புறம் என்னது இந்த சமன்பாடு பார்க்கலாம். இங்கே வந்து என்னது அஞ்சு மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது மூணு. ஸோ மூணு மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம். ஸோ இப்போ இது வந்து என்னது நமக்கு ட்ரூ. இப்போ வந்து என்னன்னா இந்த சமன்பாடு பார்க்கலாம். நமக்கு இங்க எக்ஸ் மைனஸ் ஒன்பது ஒய் பிளஸ் பதிமூணு. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு எக்ஸுக்கு பதிலாக என்னது அஞ்சு போடலாம், ஒய்க்கு பதிலாக என்னது ரெண்டு போடலாம். ஸோ ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. ஸோ இங்கே மைனஸ் பதினெட்டு, இங்கே அஞ்சு பிளஸ் பதிமூணு அப்படிங்கும்போது என்னது இது பிளஸ் பதிமூ பதினெட்டு மைனஸ் பதினெட்டு. ஸோ இது வந்து என்னது ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து என்னது இதை செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. ஸோ மைனஸ் பதினெட்டு மைனஸ் பதிமூணு பிளஸ் அஞ்சு, இது வந்து என்னது பூஜ்ஜியம் வரல. ஸோ அப்போ நமக்கு தேவையான தொடுகோடுகள் வந்து என்னது இந்த இரண்டும் தான். ஸோ எனவே தேவையான தொடுகோடுகள் எக்ஸ் மைனஸ் ஒய் மைனஸ் மூணு is equal to பூஜ்ஜியம் மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒன்பது ஒய் பிளஸ் பதிமூணு is equal to பூஜ்ஜியம். ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.